அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பிரியமான சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆனால் நம்மால் அடிக்கடி அலட்சியப்படுத்தப்படும் ஒரு விஷயத்தைப் பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். நம்மில் பெரும்பாலானோர் வீடுகளில் சமையலறைகளில் தீவிரமாக நிற்பவர்கள். காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை குடும்பத்திற்காக, கணவன் மற்றும் பிள்ளைகளுக்காக ருசியான உணவை சமைக்கும் அவசரத்தில் நாம் இருப்போம். நிச்சயமாக இது பெரிய நற்கூலி கிடைக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் இந்த அவசரத்திற்கு இடையில் நமக்கு ஏற்பட்டுவிடும் ஒரு பெரிய தவறைப் பற்றியும் அதனால் நம் வாழ்வில் ஏற்படும் பெரிய இழப்பைப் பற்றியும் நினைவூட்டுவதற்காகவே இந்த நேரத்தை நான் பயன்படுத்துகிறேன். நம் வீடுகளில் உள்ள சமையல் அறை என்பது ஒரு பெரிய பொறுப்பு நடைபெறும் இடமாகும். சூடும் புகையும் அவசரமும் என அது ஒரு விசித்திரமான உலகம். பல நேரங்களில் அடுப்பில் உள்ள நெருப்பை விட நம் மனதிற்குள் சூடு அதிகமாக இருக்கும். வேலைகளை முடிக்க நேரம் போதவில்லை என்பதே பெரும்பாலானோரின் புகாராக இருக்கும். இப்படி ஓடியாடி வேலை செய்யும் போதுதான் லுஹர், அதாவது மதிய பாங்கு ஒலிக்கும் அல்லது அசர் பாங்கு ஒலிக்கும். நாம் நினைப்போம், இந்த குழம்பு ஒரு கொதி வரட்டும் அல்லது இந்த பாத்திரத்தை கழுவி வைத்துவிட்டு தொழலாம் என்று. அந்த எண்ணம்தான் ஷைத்தான் நம்மிலேக்கு வீசும் முதல் பொறியாகும். அந்த 5 நிமிடங்கள் நீண்டு இறுதியில் தொழுகையின் நேரம் முடியப்போகும் நிலை வந்துவிடும். சில சமயங்களில் வேலைப்பழுவில் நேரம் போனதே தெரியாமல் தொழுகை கதா ஆகிவிடும். இங்கேதான் நாம் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். சமையலறையில் வேலை செய்யும் ஒரு பெண் அந்த வேலையின் காரணத்திற்காக தொழுகையை மறந்துவிட்டாலோ அல்லது தாமதப்படுத்தினால் அவருடைய அந்த வேலையில் பரக்கத், அதாவது அருள்வளம் இருக்காது. என்ன இந்த பரக்கத் என்று நாம் சிந்தித்ததுண்டா? நாம் கஷ்டப்பட்டு மணி நேரம் கணக்கில் நின்று வியர்வை சிந்தி உறவு சமைக்கிறோம். ஆனால் அதை சாப்பிடும் கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ அதில் ஒரு திருப்தி ஏற்படவில்லை என்றால், அந்த உணவை சாப்பிட்ட பிறகு அவர்களின் நடத்தையில் நன்மைகள் ஏற்படவில்லை என்றால், அந்த வீட்டில் அமைதி நிலைக்கவில்லை என்றால், நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய உழைப்பில் பரக்கத் இழக்கப்பட்டுவிட்டது என்று. அல்லாஹ் நிர்ணயித்த நேரத்தில் அவனை நினையாமல், அவனுக்கு சுஜூது செய்யாமல் நாம் சமைக்கும் உணவில் எப்படி அல்லாஹின் அருள் இருக்கும்? சிந்தித்துப் பாருங்கள் சகோதரிகளே. லுஹர் பாங்கு சொல்லிவிட்டது. அல்லாஹ் நம்மை அழைக்கிறான். ஹய்யா அலஸ்ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று. அந்த நேரத்திலும் நாம் வெங்காயம் நெருக்குவதிலும் மீன் வெட்டுவதிலும் அல்லது பாத்திரம் கழுவுவதிலும் மூழ்கியிருந்தால் நாம் அல்லாவை விட அதிகமாக அந்த வீட்டு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றுதானே அர்த்தம்? எந்த வேலையை செய்து முடிக்கவும் நமக்கு அல்லாவின் உதவி தேவை. தொழுகையை கைவிட்டுவிட்டு நாம் செய்யும் வேலையில் அல்லாவின் உதவி இருக்காது. அது ஆபத்து, பெரிய ஆபத்து. ஏனென்றால் ஃபர்லான கட்டாயமான தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். வீட்டு வேலை என்பது தொழுகையை தாமதப்படுத்தவோ அல்லது விடுவதற்கு ஒரு சாக்குப்போக்கே அல்ல.
நமக்கு முன் சென்ற உத்தம பெண்களை நாம் சற்று நினைத்துப் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் சொந்த கைகளால் திருகைக்கல்லில் தானியம் அரைத்ததால் கைகளில் தழும்பிற்பட்டிருந்தது. அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அதெல்லாம் அவர்களின் தொழுகையையோ இபாதத்துகளையோ வணக்கங்களையோ பாதிக்கவில்லை. அவர்களுக்கு தெரியும், வீட்டு வேலைகள் இவ்வுலகக் காரியங்கள், தொழுகை என்பது மறுமைக்கான வழி என்று. துன்யாவிற்காக மறுமையை இழக்க அவர்கள் தயாராக இல்லை. ஆனால் நாமோ ஒரு நேர பிரியாணி செய்வதற்காக அல்லது பலவகை விருந்து சமைப்பதற்காக லுகரையும் அசரையும் சேர்த்து தொழும் நிலைக்கு நாம் மாறுகிறோம். இது ஒரு பெரிய ஏமாற்று வேலை. இப்படி தொழுகையை தாமதப்படுத்தும் போது என்ன நடக்கிறது தெரியுமா? நம் மனதின் அமைதி போய்விடும். சமையலறையில் நிற்கும்போது இனம் புரியாத கோபம் வரும். பிள்ளைகளிடம் கோபப்படுவோம், கணவனிடம் தர்க்கம் செய்வோம். சமைக்கும் உணவில் ருசி இருக்காது. ஏனென்றால் அல்லாவின் நினைவு இல்லாமல், அல்லாவின் கட்டளையை மீறிக்கொண்டு சமைக்கப்படும் உணவில் ரஹ்மத் இருக்காது. மாறாக பாங்கு சொன்னவுடன் உடனடியாக கேஸை அணைத்துவிட்டு கை கழுவி உழு செய்து தொழச் சென்று பாருங்கள். அந்த தொழுகையை முடித்துவிட்டு வந்து மீதி வேலையை செய்யும் போது கிடைக்கும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, அது மிகப்பெரியது. அப்போது அந்த உணவிற்கும் ஒரு தனி ருசி இருக்கும். அதை சாப்பிடுபவர்களின் மனதிலும் அன்பு பிறக்கும். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்வில் வீட்டு வேலைகளில் மனைவியருக்கு உதவுபவர்களாக இருந்தார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொன்னால் பிறகு அங்கே நிற்க மாட்டார்கள். உடனே பள்ளிக்குச் சென்று விடுவார்கள். அல்லாவின் அழைப்பு வந்துவிட்டால் மற்ற எல்லா வேலைகளும் அங்கே முடிந்துவிடும். இதுதான் நம்முடைய முன்மாதிரி. நம்முடைய சமையலறைகள் நம்மை நரகத்திற்கு இட்டுச் செல்லும் இடங்களாக ஆகக்கூடாது, மாறாக ஸ்வர்க்கத்திற்கு வழிகாட்டும் இடங்களாக மாற வேண்டும். ஆகவே என் பிரியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நாளை முதல் இல்லை, இன்றிலிருந்தே நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். என் சமையலறையின் அவசரம் காரணமாக என் ஒரு வக்து நேர தொழுகை கூட கசா ஆகாது என்று. அடுப்பில் வைத்த குழம்பு கருகிப் போனாலும் பரவாயில்லை, என் ரப்பின் முன்னால் நிற்க வேண்டிய நேரத்தை நான் தவறிவிட மாட்டேன் என்று நாம் உறுதி கொள்ள வேண்டும். நாம் வேலை செய்யும் போது திக்ருகளைச் சொல்லுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே சமையுங்கள். அப்போது அந்த சமையலறையே ஒரு இபாதத் நடக்கும் இடமாக மாறும். நேரம் எளிதாக செல்லும், வேலைகள் வேகமாக முடியும். அதுதான் பரக்கத். நம் வீடுகளில் அருள்மழை பொழிய, நம் பிள்ளைகள் சாலிஹீங்களாக வளர, நம் வாழ்வில் அமைதி ஏற்பட மிக எளிதான வழி சரியான நேரத்திலான தொழுகை. அதை பற்றிக் கொள்ளுங்கள். சமையலறை வேலை ஒருபோதும் முடியாது, அது மரணம் வரை இருக்கும். ஆனால் தொழுகை, அது நம் கையில் விட்டு போனால் பிறகு திரும்ப கிடைக்காது. மஹ்ஷரில் மறுமை விசாரணை நாளில் முதல் கேள்வி தொழுகையை பற்றிதான் கேட்கப்படும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டியிருக்கிறார்கள். அங்கே யா ரப்பே, எனக்கு சமையலறையில் அவசர வேலை இருந்தது என்று நம்மால் சொல்ல முடியாது. அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். எனவே நாம் மாறுவோம், நேரத்தை ஒழுங்குபடுத்துவோம். லுகருக்கு முன்னே சமையலை பாதியில் நிறுத்தி வைக்கலாம் அல்லது தொழுதுவிட்டு வந்து மீதியைச் செய்யலாம் என்று முடிவெடுப்போம். அல்லாஹ் நம் வீடுகளிலும் வாழ்விலும் நேரத்திலும் பரக்கத் தந்து அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் நீக்கித் தருவானாக. நம்மிடமிருந்து வந்துவிட்ட தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பானாக. ஆமீன்.